இவங்களையும் சீச்சியும் வந்து ஒரு இடத்துல மடக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, அதாவது நம்ம பிக்கோலோ வந்து சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா, அதாவது எல்லா மார்ஷல் ஆர்ட் வீரர்களையும் கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவனோட பேச்சை கேட்டுட்டே இந்த போலீஸ்காரங்க எல்லாரும் ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து நம்ம ஆக்ஸ் கிங்கும் ஒரு காலத்துல மிகப்பெரிய வீரர் தான். அதனால இப்ப அவரை கொல்றதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க. ஆனா நம்ம ஆக்ஸ் கிங் என்ன சொல்றாரு, என்ன எது வேணாலும் பண்ணுங்க, ஆனா என் பொண்ணை எதுவுமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இவனுங்க எல்லாரும் என்ன பண்றானுங்க, இப்ப சரமாரியா போட்டு நம்ம ஆக்ஸ் கிங்கை போட்டு சுடுறானுங்க. இவனுங்க சரமாரியா போட்டு சுட்டுக்கிட்டு இருக்க ஒரு புல்லட்டு கூட இவரோட மேலப்பட்டு ஓட்டையாகல. எல்லா புல்லட்டையும் இவர் மேலப்பட்டு வெளியில தான் விழுந்துகிட்டு இருக்க. மனுஷன் மிகப்பெரிய மலை மாதிரி நின்றுகிட்டு இருக்கா. அப்படி இப்படியே விழுந்துகிட்டு இருக்க இவருக்கு ஒண்ணுமே ஆகல. உடனே நம்ம சீச்சி என்ன பண்றாங்க, எங்க அப்பா மேல இருந்து கையை எடுங்கடா, அவரை எதுவுமே பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில வந்து ஹெல்மெட்ல ஒரு கத்தி மாதிரி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதை இங்கே இருந்து தூக்கி வீச எதுக்க நிக்கிறவனோட துப்பாக்கி அப்படியே சரமாரியா வெட்டிடுதுங்க. இதை வெட்டின உடனே நம்ம ஆக்ஸ்கிங் என்ன பண்றாரு, அவருமே அவரோட கோடாரியை வச்சு எதுக்க உள்ளவன் எல்லா துப்பாக்கியுமே வெட்டிடுறாரு.